அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கொடைக்கானலில் திடீரென தரையிறங்கிய பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். எதிரே வரும் வாகனங்கள் கூட தெரியாத நிலையில் வாகனங்களை இயக்க சிரமப்பட்டு வருகிறார்கள். அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முருகன். முருகன், இப்ப கொடைக்கானல் பகுதியில திடீர்னு பனிமூட்டம் அதிகரித்திருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். தற்போதைய நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த 2 தினங்களாக அடர்ந்த பனிமூட்டத்துடன் கூடிய மிதமான சாரல் மழை பெய்து வந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலே கொடைக்கானலில் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அடர்ந்த பனிமூட்டத்துடன் கூடிய மழையானது தற்போது விட்டு விட்டு தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக கொடைக்கானல் நாயுடுபுரம், மூஞ்சுக்கல், ஏரிச்சாலை, பேருந்து நிலையம், கொடைக்கானல் அண்ணாச்சாலை, கல்லரிமேடு பகுதியிலும், கிராமப்புற பகுதியிலான பெருமாள்மலை, பண்ணைக்காடு, ஊத்து, அடுக்கம் மற்றும் வடகவுஞ்சி, மேல்பள்ளம், பெரும்பள்ளம் பகுதிகளிலும் தற்போது அடர்ந்த பனிமூட்டம் தரையிறங்கி காணப்பட்டு கனமழையானது தற்போது பெய்து வருகிறது. மேலும் இன்று வார இறுதி நாள் என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை தற்போது கொஞ்சம் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக இன்று சுற்றுலாவை முடித்துவிட்டு சொந்த ஊருக்கு தரும் சுற்றுலா பயணிகள் பிரதான மலைச்சாலைகளில் தரையிறங்கி அதிகமாக மேகமூட்டம் காணப்படுவதால் எதிரே வரும் வாகனங்கள் கூட தெரியாத நிலையில் வாகனங்களில் தற்போது முகப்பு விளக்கை எரியவிட்டபடி ஒன்றின் பின் ஒன்றாக ஊர்ந்து செல்லும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகளும் சுற்றுலா பயணிகளும் பெரிய சிரமம் அடைந்து வருகின்றனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதும் தற்போது குளிர்ந்த சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் தற்போது கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார அடர்ந்த பனிமூட்டம் மற்றும் கனமழை பெய்து வருவதால் கொடைக்கானலில் வாழும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மற்றும் சுற்றுலா பயணிகளின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பூர்ணிமா,
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி முருகன்.